திமுகவே திமுக கேட்குறான், நீ தான் சமூக நீதின்ற, பெரியார் ஆட்சி பெரியார் மண்ணுங்கிற, எங்களால் தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் பட்டியல் சமூக மக்கள் இன்றைக்கி பேண்ட் சட்டையை போடுறான்னு சொல்கிற, அதால தான் உன்னை பார்த்து கேள்வி எழுப்புகிறோம். ஒரு பத்து நாளில் ஜாதியை நீங்கள் ஒழிச்சிருங்க, ஒரு மாதத்தில் ஒழிச்சிருங்கலாம் சொல்ல வரல. அதை நோக்கி நீங்கள் போகலாம். சட்டத்தின் மாட்சியை இங்கே நிலைநிறுத்துறேன்னு வச்சிங்களேன், செய்யலாம்ல. இப்போது அப்போ அந்த ஆட்சி காலத்தில் ஒரு கொடுமை நடந்திருந்ததுக்காக இது சரியில்லாமா, அதுக்காக தானே உன்னை மாற்றினாங்க அப்படி கூட சொல்லுங்களேன். ஜெயலலிதா அம்மையார் சட்டமன்றத்தில் சொன்னாங்க, இது பார்ப்பனர் ஆட்சி தான் சொன்னார். கருணாநிதி என்ன சொல்லியிருக்கணும்? கருணாநிதி அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, அவர் என்ன சொல்லியிருக்கணும்? இது சமத்துவ ஆட்சி இல்லை அந்த வர்ணத்துக்கு தவிர்த்தவர்கள் ஆட்சின்னு சொல்லியிருக்கணும். கருணாநிதி என்ன சொல்லியிருப்பாங்க நீங்கள் சொல்லுங்கள். நேரடியாக எந்த பார்ப்பனரும் இப்போ வந்து சேரிக்கு எதிராகவோ இல்லை மற்ற இடைச்சாதிகளுக்கு எதிராகவோ இருக்கிறது இல்லை. இப்போ சேரிக்கு எதிராக யார் நிற்கிறா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு புரட்சி தமிழகம் பறையர் பேரவை கட்சியினுடைய தலைவர் airport Moorthy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். இப்போ இன்னொரு விஷயம் வந்து சமூக வலைதளங்களில் பேசக்கூடியவங்கள்ட்ட உங்களை போன்றவர்கள் நோக்கி ஒரு கேள்வி தொடர்ந்து வைக்கப்படுது. திமுக வந்து சாதியை பாதுகாக்குது, சாதி ஒழிக்கிறதுக்கு ஒரு சமூக நீதி கட்சி என்ன செஞ்சிச்சு, இப்படிலாம் கேள்வி வைக்கிறாங்க. காலனி இருக்கு அப்படின்னு சொல்லி பேசக்கூடியவங்க அக்கரகாரம் ஏன் இருக்கு, அது எப்படி உருவாச்சு, அவங்கள அதை உருவாக்கியவங்களை நோக்கி உங்க விமர்சனங்கள் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை சார், காலங்காலமாக வந்து விமர்சனங்களே அக்ரஹாரத்தை நோக்கி தானே வைக்கப்படுது. நீங்கள் நேரடியாக எந்த பார்ப்பனரும் இப்போ வந்து சேரிக்கு எதிராகவோ இல்லை மற்ற இடைச்சாதிகளுக்கு எதிராகவோ இருக்கிறது இல்லை. இப்போ சேரிக்கு எதிராக யார் நிற்கிறா? இடைச்சாதிகள்னு சொல்கிற இந்த சூத்தர்கள்னு சொல்கிற இவங்க தான் இருக்கிறாங்க. நீங்கள் திரும்ப திரும்ப இந்துத்துவம் இந்த பார்ப்பனியம் இப்படின்னு சொல்லி சொல்லியே இவங்க தப்பிக்கிறாங்க தான் நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ எல்லாத்தையும் பார்ப்பனம் ஆட்சி பண்ணுது, அவங்க பிடியை தவிர்த்து வேறு ஒன்றும் இங்கே நடக்க முடியலன்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் இந்திய அளவில் கூட நீங்கள் சொல்கிறது கூட இருக்கட்டும், தமிழக அளவில் ஒரு எழுபது ஆண்டுகளாக உங்களோட ஆட்சி தான் இருக்குது. மாறி மாறி தானே அதிமுக திமுக. சரி, அதிமுக இதில் ஒரு பெரிய மாற்றத்தை செய்யலைன்னு கூட நீங்கள் வச்சிங்க. ஆனால் நீங்கள் நீங்கள் என்ன மாற்றம் செஞ்சீங்க? இப்போ அனைவரும் அர்ச்சகர் ஆகலாம்னாங்க. ஒரு வருஷமாக அந்த கேஸ் வந்து தடைப்பட்டு பெண்டிங் இருக்குது.
இல்லை, ரெண்டாயிரம் ஆண்டு கால சாதி சாதி இருக்கத்தை ஒரு ஐம்பது ஆண்டு கால ஆட்சியில என்ன செஞ்சிட முடியும் அப்படின்னு ஒரு கேள்விகளும் இந்த சேர்த்து வைக்கிறாங்கல்ல.
இந்த கிராமணிகள்னு ஒரு சிஸ்டம் இருக்குது தமிழ்நாட்டில், கணக்கு புள்ளன்னுவாங்க. எம்ஜிஆருக்கு வேண்டியவருக்கு ஒரு பிரச்சனை. அப்போ அதை போய் எம்ஜிஆர்கிட்ட சொல்கிறாரு. அப்போ எம்ஜிஆர் கேட்குறாராம், யார் அந்த கிராமணி? இல்லை சார், அவங்க தான் வந்து கணக்கு வழக்கெல்லாம் வச்சுருப்பாங்க, நம்ம கவர்மெண்ட்டுக்கோ இல்லை தாசில்தாருக்கோ ஏதாவது வேணும்னா கூட அவங்கள தான் கொடுப்பாங்க, அது என்ன கவர்மெண்ட் போஸ்ட்டான்னு கேட்டாராம். இல்லை இல்லை, அது வழக்கமாக வருது. வழக்கமாக வருதுன்னா ஏன் கவர்மெண்ட் ரெக்கார்டெலாம் ஒரு தனிப்பட்ட ஆளுக்கிட்ட இருக்குது அப்படின்னு எம்ஜிஆர் கேட்குறாராம். சரி, இதாக ஒரு ஐடியா பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒன் ஃபைன் மார்னிங் எல்லா கிராமணிகள் வீட்டு முன்னாடியும் போலீஸ் நிற்கிதான், தமிழ்நாடு முழுக்க. எல்லாம் கணக்கை கொடு, கவர்மெண்ட் கணக்கு எதுக்கு உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு அந்த கணக்கு வலுக்கட்டாயமாக பறிக்கப்படுது.
பறிக்கப்பட்டு தான் இந்த வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் விஏஓ சொல்கிறாங்க இல்லையா, கிராம நிர்வாக அலுவலர், அந்த போஸ்டிங் உருவாகுது. இது எப்படி நடந்தது? காலங்காலமாக இருந்தாங்க, நம்மக்கிட்ட கணக்கு இல்லை. அது ராஜாக்கள் காலத்துலேருந்தே அவங்க இருந்திருக்காங்க. ஆ அது எப்படி ஒரே நாளில் தடுக்கப்பட்டது? அதுதான் அரசியல் அதிகாரம். அந்த அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்குல்ல, அட்லீஸ்ட் நீங்கள் அதை மாற்றணும்ல. ஏன் மாற்றலை? ஏன்னா நீங்களும் அதுக்குள்ளே தான் இருக்கிறீங்க. ஜெயலலிதா அம்மையார் சட்டமன்றத்தில் சொன்னாங்க, இது பார்ப்பனர் ஆட்சி தான் சொன்னாங்க. கருணாநிதி என்ன சொல்லியிருக்கணும்? கருணாநிதி அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்தது, அவர் என்ன சொல்லியிருக்கணும்? இது சமத்துவ ஆட்சி இல்லை அந்த வர்ணத்துக்கு தவிர்த்தவர்கள் ஆட்சின்னு சொல்லியிருக்கணும். கருணாநிதி என்ன சொல்லியிருப்பார் நீங்கள் சொல்லுங்கள்? இது சூத்திரர் ஆட்சின்னார். அப்போ அந்த சூத்திரர் எதுக்குள்ளே வராங்க? எல்லாமே அந்த வர்ணத்துக்குள்ளே தானேங்க வராங்க. அப்போ எப்படி இது நீங்கள் இந்த பதிலை சொல்ல முடியும்? எதற்கெடுத்தாலும் பிராமணர்கள் பிராமணர்கள் பிராமணர்கள். இப்போ நீங்கள் சி இப்போ ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ப்ராப்ளம் வந்தது, இந்த மலக்குழி கவிதைகள்னு. ஏதோ ராமன் வந்து மலக்குழியில் இறங்குனா பா பார்வதி உட்காந்துருந்தா அப்படிலாம் வந்தது.
விடுதலை சிகப்பி பாடினாரு,
இதுக்கெல்லாம் கவிதை எழுதுறீங்க, பாப்பானா உள்ளே இறக்குவோமான்னு கேட்குறீங்க. ஆ உள்ளே இறக்குவதற்கு மிஷின் கண்டுபிடிப்பதற்கு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குல்ல சார்? ஆரணின்னு நினைக்கிறேன், ஆரணி நகராட்சின்னு நினைக்கிறேன். அதில் வந்து சாரி ஆரணி விடுங்க, கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் துப்புரவு பணியாளருக்கு ஆள் எடுக்கிறாங்க. இன்ஜினியர் படித்தவன், டிப்ளமோ படித்தவன் எல்லாம் வந்து அப்ளிகேஷன் போட்டு வரிசையில் நின்னதை பார்த்தோம்ல. ஆ அப்போது நீ வந்து அதற்குள்ளே போய் ஒரு பார்ப்பனனை இறக்குறியான்னு கேட்குறியே தவிர இறங்குறவனுக்கு உண்டான பாதுகாப்பு இல்லை. இறங்குறப்ப யாரும் குறிப்பிட்ட மக்கள் இறங்கலன்றதுக்காக தான் நான் வந்து கோயம்புத்தூரை சொன்னேன். அப்போ அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நீ ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறியா? அந்த பவர் உங்கள்கிட்ட இருக்குல்ல?
தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தாங்கன்னு எனக்கு ஞாபகம்.
ஆ இருக்குல்ல சார்.
அதை ஸ்டாப் பண்ணுவோன்னு
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ஏதோ ஆவடி பக்கத்தில் ரெண்டு பேர் ஏதோ செத்தாங்க. அப்போது இவர்களுக்கு இவர்கள் செய்கிற தவறை மறைப்பதற்கு எவன் மீதாவது ஒரு குற்றச்சாட்டை தூக்கி கடாசணும். நான் இன்னொன்று சொல்லட்டுமா? இந்த சமூகத்தில் ரெண்டு சமூகங்கள் ஒதுக்கப்பட்டது. பார்ப்பனர் அல்லாதரம் இயக்கம் தொடங்கினான். பாப்பானை விட்டுட்டு நம்ம எல்லாரும் இருப்போம்னா அப்படியே இந்த சமூகம் வளர்ந்து வளர்ந்து தலித் அல்லாதோர் விஷயங்கள்லாம் நடந்ததை நம்ம பார்த்தோம். அப்போ ரெண்டு சமூகம் வந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு கொண்டே வந்ததுன்னா அப்போ நீங்கள் நீங்கள் அதுக்குள்ளே தானே இருக்கிறீங்க. ஆட்சியாளர், நான் வந்து மற்ற கட்சிகளை விடுங்க, எதிர்கட்சிகளை விடுங்க, ஆட்சி அரசியல் அதிகாரத்தை நோக்கி போகாதவங்க விடுங்க. சிஎம் பதவி உங்கள் கையிலும் இருந்தோம், அந்த மாற்றத்துக்கு உண்டான கருவி உங்கள் கையிலும் இருந்தோம். அது நீங்கள் என்ன ஆப்ரேட் பண்ணீங்க?
அப்படிங்கிற ஒரு கேள்வி நிற்கிது இல்லையா? அதனால் இது சும்மா இவர்கள் வந்து தப்பித்து கொள்வதற்கு
இல்ல, சாதியை உருவாக்குனது திக திமுகவா திகாவா? நீங்க எல்லாமே இவங்கள நோக்கி தான் கேள்வி எழுப்பி, இவங்கள அதை வந்து அதை ஒழிக்கணுங்கிற கருத்து கொண்டவங்களா இருக்கிறாங்க, இவங்கள நோக்கி தான் கேள்வி எழுப்புறாங்க.
இல்லை. கருத்தே வேணாம் சார். சார் உங்களை விட கருத்து அதிகமான கருத்து உள்ளவர்கள்லாம் தனித்தனியாக இருக்கிறான். அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது சார். அதுக்கு தானே எம்ஜிஆர் உத்த அந்த உதாரணத்தை சொன்னேன். அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது சார். நீங்கள் நினச்சா இதை மாற்றலாம் சார். மாற்றுறதுக்கான முயற்சியை செய்யலாம் சார். நீங்கள் வந்து ஒரு பத்து நாளில் ஜாதியை நீங்கள் ஒழிச்சிருங்க, ஒரு மாதத்தில் ஒழிச்சிருங்கலாம் சொல்ல வரல. அதை நோக்கி நீங்கள் போகலாம். சட்டத்தின் மாட்சியை இங்கே நிலைநிறுத்துறேன்னு வச்சிங்களேன், செய்யலாம்ல. இப்போது இப்போ நாங்களோ இல்லை எங்களை போன்றோம் யாரோ ஒருத்தர் முதல்வர் இருக்காங்க. ஏ ஏன்னா நாட்டில் போய் இன்னும் இந்த இந்த காலத்துல ரெட்டை கிளாஸ்லாம் இருக்குதாமே, ஏவா யா எடுங்க அவனை பிடிங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
திமுக அதை அதை நோக்கி முயற்சி இல்லைன்னு நீங்க எந்த அடிப்படையில சொல்றீங்க?
இப்போ ரெட்டை கிளாஸ் இல்லைன்றீங்களா சார்?
எங்க இருக்கு?
பல இடங்கள்ல இருக்குது சார், தென் மாவட்டங்களில்.
ஏதாவது ஒரு பகுதியை உங்களால சொல்ல முடியும்?
நான் தென்காசியில் தேர்தலில் நின்னேன். நான் என் கண் முன்னால் நான் ஒரு முப்பது நாற்பது கடையை பார்த்துருப்பேன் இன்னமும். சரி, இது கூட உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்கள். இப்போது இப்போ பட்டியல் சமூக மக்கள் இறந்தால் அந்த சடலங்களை எடுத்து போவதில் பிரச்சனை இருக்குன்றதாக தெரியல உங்களுக்கு? பல பத்திரிகைகளில் செய்தி வந்திருக்குல்ல சார். கர்நாடகாவில் இது மாதிரி பிரச்சனை இருந்தது சார். எண்பத்தொம்போது கோடி அந்த கவர்மெண்ட் ஒதுக்கிச்சு ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி. ஒதுக்கி எங்கெல்லாம் இந்த எஸ்சிங்கள் வந்து இந்த சடலத்தை கொண்டு போகிறதுல பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையும் லேண்ட் அக்யூர் பண்ணி அரசாங்கரோட போடுறான், எவன் மறிக்கிறா பார்த்துருவோம் அப்படின்னு ஒரே ஆளில் போட்டு முடிச்சிட்டாங்க சார். ஆனால் நம்ம ஊரில் ஒவ்வொரு தடவை இறப்பு நடக்கிற போதும் தாஜார் போவார், எஸ்பி போவார், இன்னமும் இருக்கே.
இன்னமும் இருக்கு அந்த மாதிரி.
இப்போ இதெல்லாம் இதெல்லாம் வந்து மனுஷன் மாறணும்னு நீங்கள் விடக்கூடாது சார். சட்டம் என்ன சொல்லுதோ அது செய்யணும். தீண்டாமை ஒழிக்கப்படுது, தீண்டாமை கடைப்பது பெரும் குற்றம்னு சொல்கிறோம்ல, குற்றத்துக்கு உண்டான நடவடிக்கை எடு. ஏன் வேங்க வேலை சொல்லுங்களேன், என்ன நடந்தது? அது அவ்வளோ பெரிய கிரைமா சார்? அது கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கிரைமா அது?
ஒரு நபர் கமிஷன் எல்லாமே போட்டாங்க தானே.
நீ ஒரு நபர் கமிஷன் போடு, ஓராயிரம் நபர் கமிஷனை போடு, எனக்கு தேவை அந்த எஃப்ஐஆருக்கான ரெமெடி என்ன? பிடிச்சிங்களா? இல்லை அவ்வளோ பெரிய க்ரைம்னு சொல்லுங்க. அம்மா பெரிய க்ரைம் அம்மா அது.
எல்லா எல்லா வழக்குகளையும் உடனடியாக பிடிச்சிட முடியாதுல்ல.
ம்
அதுக்குள்ள யார் என்ன அதுக்குள்ள டெஸ்டிங் பண்றாங்க, வழக்குகள் போயிட்டு தானே இருக்கு, விசாரணை போயிட்டு தானே இருக்கு.
சரி சொல்லுங்கள். எங்கள் அண்ணன் திருமாவளவன் சொன்ன மாதிரி எத்தனை ஆண்டுகள்னு சொல்லுங்கள். நாங்கள் அது வரைக்கும் பேசாமையாவது இருக்கிறோம். பேசாமல் இருக்கிறோம் சார். கவர்மெண்ட் சொல்லிட்டோம், எப்பா நாலு வருஷம் யாரும் பேசக்கூடாதுப்பா, இதுக்கு வந்து அந்த டெஸ்ட்டு போட்டிருக்கோம், அது நாலு வருஷம் கழிச்சு தான் அந்த கெமிக்கல் ரியாக்ஷனில் அந்த ரிசல்ட் வரும்னு சொல்லிடுங்க. நாங்கள் நாலு வருஷம் வெயிட் பண்ணுறோம். வெக்கமா இல்லையா அரசாங்கத்துக்கு?
சரி, நான் நான் கொஞ்சம் உள்ள போய் கேட்குறேன். இப்போ வேங்கைவயல் விஷயம் நீங்க சொல்ற மாதிரி எடுத்துக்கிட்டா அவ்வளோ பெரிய கிரைம் இல்லை, உடனே கண்டுபிடிக்கக்கூடியதாக இருந்தா திமுக அரசுக்கு என்ன தடை இருக்கு இந்த விஷயத்துல கண்டுபிடிக்கிறதுல?
அது அவங்க தான் சொல்லணும்.
இல்லை, இருந்தா சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம சொல்லணும்ல, இதுக்கான விசாரணை முறைகளை நம்ம சொல்லணும்ல.
நான் ஒரு காரணத்தை சொல்லுவேன், நான் ஒரு காரணம் சொல்லுவேன்.
அந்த பீத்தண்ணி குடித்தவங்க நூறு பேர், இருபத்தஞ்சி குடும்பங்கள். போடப்பட்டதாக சொல்லப்படுகிற சமூகம் பெரிய சமூகம். நூறு பேருக்கு ரெமெடி தேடினா மற்றவன் வந்து இதை வந்து எதிராக நினச்சிட போகிறான் அப்படின்னு கவர்மெண்ட் நினைக்குது. இமிடியேட்டாக பிடிச்சிருந்தா அந்த ஊர் சாதி அந்த சாதிக்காரங்க மற்றல மற்ற யாராவது போட்டிருந்தா அவங்களே திட்டிருப்பான், இந்த நாயா அந்த வேலையை செஞ்சுது, இணையா அது, யோ ஒரு மனுஷன் குடிக்கிற தண்ணியில் போய் இவன் போய் இதை போட்டிருக்கானு சொல்லியிருப்பான் சார். இந்த கேப் விட விட ஒரு ஆதரவு வட்டம் அவங்களுக்கு பெருகுது. சாதியாக அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்க. இப்போது நூறு பெருசாக ஆயிரம் ரெண்டாயிரம் பெருசான்னா நேச்சுரலி இவங்களுக்கு ரெண்டாயிரம் தானே பெருசு, நூறு பெருசு இல்லைல்ல. நீங்கள் இப்படிலாம் பேசுகிறீங்க, அட்லீஸ்ட் வந்து அதை ஏன்டா கண்டுபிடிக்கலன்றது கூட ஒரு பக்கம் இருக்கட்டும். குடித்தவனே நீ ஒத்துக்கோன்னு சொல்ல வச்சாங்கல்ல. அப்போ இந்த நாட்டில் இருக்கிற ஜனநாயகவாதிகள் எவனாவது ஒருத்தன் கேட்டானா சார்? அந்த மக்கள் பத்திரிகை பத்திரிகைகளை சந்திப்பு வச்சு சொன்னாங்கல்ல, எங்களை வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, எங்களை மிரட்டுறாங்க, ம் பணம் தரேன்றாங்க அப்படிலாம் சொன்னாங்க.
தேர்தல் புறக்கணிப்பே பண்ணாங்க.
தேர்தல் புறக்கணிப்பு பண்ணாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக யாரோ ஒரு ஆளை ஓட்டு போட வச்சுட்டு இல்லை இல்லை புறக்கணிப்புலாம் இல்லைன்னு அரசு போய் சொல்லிச்சு இல்லை. அப்போ ஜனநாயகவாதிகள் கேட்கணும்ல, அந்த ஊரில் கம்யூனிஸ்ட் எம்எல்ஏ சார், கம்யூனிஸ்ட் தான் அவர். சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு நாள் கத்துனாரு, அப்புறம் விட்டார்ல. இப்போ இது இது எப்படி நீங்கள் சரின்னு சொல்லுவீங்க?
அதை இன்னொரு கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, நீங்க சாதியம் சார்ந்து சமூக நீதி சார்ந்து கேள்வி கேட்கறதெல்லாம் திமுக நோக்கி நோக்கி தானே கேட்குறீங்க, அதிமுக நோக்கி உங்களை யாருமே கேட்கறது இல்லையே அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
இப் இப்போ டிஜிபிக்கு உத்தரவிடுறது யார்? எடப்பாடியாரா நம்ம ஸ்டாலின் அவர்களா? சொல்லுங்கள். அப்போல்லாம் நம்ம எடப்பாடியார் கேட்போம், எடப்பாடி அவர்களை கேட்போம்.
இல்லை, ஐம்பது ஆண்டுகால ஆட்சின்னு எடுக்கும்போது நீங்க திமுக மீது தானே கூர்மையான விமர்சனங்கள் உங்களை போன்றவர்களாக வைக்கப்படுது.
நான் நம்ப சார், நான் அன்னைக்கு பண்ணாங்க இன்னைக்கு பண்ணாங்க, அன்னைக்கு பண்ணதால் இன்னைக்கு சரி அப்படிலாம் நான் சொல்ல வரல சார். இப்போ என்ன நிலைமை? அப்போ அந்த ஆட்சி காலத்தில் ஒரு கொடுமை நடந்துன்றதுக்காக இது சரியில்லாமா? அதுக்காக தானே உன்னை மாற்றினாங்க அப்படி கூட சொல்லுங்களேன். நான் என்ன கேட்குறேன், நீ வந்து அவனுக்கு இறக்கப்படு இவனுக்கு இறக்கப்படு, இவங்க ரொம்ப கீழே இருக்காங்க அப்படிலாம் நான் சொல்ல வரல. சட்டம் என்ன சொல்லுது? சட்டத்தின்படி ஆட்சி பண்ணுறதுக்கு தான் உனக்கு முதலமைச்சர் பதவி, அது யாராக இருந்தாலும். இதுதான் சரியா? ஏன் மற்றவங்களாம் கேட்கல? கேட்டால் நம்ம சிஎம் என்ன தப்பாக நினச்சிக்க போகிறாரு அப்படின்னு நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறீங்கல்ல, இது சரியா? கேட்கலன்றதுக்காகவே நீங்கள் கண்டுபிடிக்காமல் இருந்துருவீங்களா? அது ஒன்று நான் கேட்குறேன். ஒரு கொலை நடக்குது, சம்மந்தப்பட்ட யாரும் வந்து புகார் தரல, அவனுக்கு போகிற புருஷன் பொண்டாட்டி அக்கா தம்பி எவனுமே புகார் தரல, யாரும் புகார் தரல விடுங்க, அனாதை பணமாக எடுத்து கடாச்சிருவோம். ஒரு நாய் ரோட்டில் ஆக்சிடென்ட் ஆகி செத்துனா, அடிபட்டு செத்தா ஒன்றும் பெருசாக கிளைம் இருக்காதுல்ல. கார்பரேஷன் சொல்லி அந்த தெருவில் ஏதோ நாய் கிடக்குது, நம்ம செத்து போய் திரும்ப போடுங்க அப்படி போட்டுற முடியுமா? யாரும் கிளைம் பண்ணலன்றதுக்காக. அப்போது உங்களோட கடமை என்ன? இந்தியன் கான்ஸ்டியூஷன் இதை தான் சொல்லுதா? கேட்டால் தான் செய்யணும்னு சொல்லுதா? அப்போது அந்த கேள்வி ஒன்று நிற்குது இல்லை, அதை தான் கேட்குறோம். ஏன் திமுகவே திமுகவே கேட்குறோம்? நீ தான் சமூக நீதின்ற, பெரியார் ஆட்சி பெரியார் மண்ணுங்கிற, சாதியை ஒழிச்சங்கிற, எங்களால் தான் ஒழிஞ்சிச்சின்னு சொல்கிற, எங்களால் தான் தாழ்த்தப்பட்ட மக்கள் பட்டியல் சமூக மக்கள் இன்றைக்கி பேண்ட் சட்டையை போடுறான்னு சொல்கிற, அதனால தான் உன்னை பார்த்து கேள்வி எழுப்புகிறோம். எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிடுங்க, நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கல.
நாங்கள் இதுக்கு நேர் எதிரானவங்களும் சொல்லிட்டுங்க. அடையா அங்கே போய் நம்ம என்னையா கேட்குறதுன்னு கூட நம்ம விட்டுடலாம்.
இப்போ கடைசியாக நிறைவான கேட்கறது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அந்த பவள விழா காஞ்சிபுரத்தில் நடந்த அந்த நிகழ்ச்சியில் சொல்லும்போது சொல்கிறாரு, அதாவது ரெண்டு குழல் துப்பாக்கி திமுக திமுக திகாவினுடைய மூன்றாவது குழலாக விசிகா இருக்கும் அப்படின்னு இருக்கிறாங்க. ஏற்கனவே சில விமர்சனங்கள்லாம் போயிட்டு இருந்த நிலையில் இந்த கருத்தை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
எனக்கு ரெண்டு ரெட்டை குழல் துப்பாக்கி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த குறிக்காரங்கிட்ட ஒரு துப்பாக்கி இருக்கும், பார்த்துருக்கீங்களா? துப்பாக்கி கீழே ஒரு கம்பி வச்சுருப்பான். அந்த குழல் இருக்கும், கீழே ஒரு கம்பி இருக்கும். அதுக்கு ஒன்றும் வேலை இல்லை. ஆனால் அந்த கம்பியை எடுத்து அந்த குழலை வந்து அவன் குத்தி குத்தி க்ளீன் பண்ணுவான். அதுக்காவது அந்த கம்பி யூஸ் ஆகும். மூன்றாவதாக ஒரு குழல் ஒன்றுமே யூஸே ஆகாது, டம்மி குழல் அது. அப்படி தான் நான் பார்க்குறேன். அவர் டம்மியாக தான் அவர் நடத்தப்படுகிறார். நீங்கள் பாருங்கள், சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ வருது. எல்லாருக்கும் ஒரு ஷீல்டு கொடுத்து முதல்வர் ஒரு ஒரு பட்டாடை மாதிரி ஒன்று இருக்குது போடுறாரு. ஆரம்பத்துலேருந்து பேரை சொல்லினே வருவாங்க. திருமாவளவன் பேர் திருமாவளவன் போடுவார். இவர் ஏதோ கையை பிடிச்சின்னு ஏதோ ஏதோ இப்படி இப்படி இப்படின்னு ரொம்ப உருக்கமாக என்ன சொல்கிறான்னு தெரில. அப்படிங்க இப்படிங்க வல்லவருங்க நல்லவருங்கன்னு தான் எதனா சொல்லியிருப்பாருன்னு வச்சுங்க. அவர் பேரை மட்டும் அந்த மைக்கில் அனௌன்ஸ் பண்ணுறதை பார்த்தீங்களா? அவர் பேரை விட்டு மற்றவங்க பேரை சொல்கிறாங்க. ஏங்க கருணாஸ் வரைக்குங்க, தமிமான் சார் வரைக்கும், அப்புறம் அந்த அதியமான் சுப்பாராவ் அவர் வரைக்கும் சொல்கிறாங்க. ஒரே ஒரு பேர் மிஸ்ஸிங்க. இவர் பேசாத ஒன்று பண்ணலாம். இந்த தமிழன் பிரசன்னா அவங்க இவங்களும் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. இந்த திராவிடத்தை பற்றி கிளாஸ் எடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அது வேடிக்கையாக இருக்கும். அது உன் பேர் என்ன, அம்பேத்கர் பேர் என்ன, அது என்ன இதுன்னா ரொம்ப காமெடி ஷோ மாதிரி நடத்துவாங்க. அந்த ஷோவை சீரியஸ் ஆக்குவதற்கு திருமாவளவன் அவர்களை திராவிடத்தை பற்றி திமுக காரர்களுக்கு கிளாஸ் எடுக்க அனுப்பலாம். அருமையான ப்ரொஃபஸர் மாதிரி நேற்று பேசுனதை நம்ம பார்த்தோம். வேறு என்ன சொல்கிறது இதில்?
சரி, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.